Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய 20ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 5ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். நாளைய புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப ரொம்ப சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. நாளை நாள் சிறப்பான நாளாக அமைஞ்ச மெயின் காரணமே என்னன்னா, நவக்கிரகங்கள் நாளை நாள் வலுவாக அமைஞ்சிருக்கு. நாளைய புதன்கிழமை விநாயகர் வழிபாடு செய்யலாம். விநாயகர் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த கிழமை ஆக்சுவலி புதன்கிழமை. புதன்கிழமையில விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறவங்க அத்தனை பேருக்கும் விநாயகர் பெருமானுடைய அருளால செல்வங்களுக்கு குறைவு இருக்காது. காரிய தடைகள் எல்லாமே வெற்றியாகும். அதனால விநாயகர் பெருமானை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு செய்யறது நாளை நாள் அவசியம். அப்புறம் பெருமாளுக்கும் நாளை நாள் ரொம்ப உகந்த நாளாக சொல்லப்படுது. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போய் நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்தாவே நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். அதனால் பெருமாள் வழிபாடு செய்யவும் நாளை நாள் மறக்கக்கூடாது. பெருமாள், விநாயகர் இவங்க ரெண்டு பேரையும் வழிபாடு செய்யறது நாளை நாள் ரொம்ப முக்கியம். நாளைய புதன்கிழமை வேற எதுவும் ஸ்பெஷல் திதியெல்லாம் கிடையாது. நார்மலாக வரக்கூடிய ஒரு புதன்கிழமை தான். நாளைய நாள் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிகளுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் பயனற்ற சிந்தனைகளை தவிர்க்கணும். ஏன்னா நீங்கள் சிந்தனைகள் வைக்கிறதுனால அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த சிந்தனைகள் வைக்கும்போது அந்த சிந்தனைகளால் உங்களுக்கு நஷ்டம் மட்டும்தான் ஏற்படும். அதனால் பயனற்ற சிந்தனைகளை தவிர்க்க வேண்டியது நாளை நாள் ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு பயனற்ற சிந்தனைகளை தவிர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நாளை நாள் ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும். அதனால் பயனற்ற சிந்தனைகளை நாளை ஒரு நாள் தவிர்த்துக்குங்க. அப்புறம் எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். நாளை ஒரு நாள் செலவுகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு செலவுகளையும் பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த செலவுகளை ஈஸியாக நாளை நாள் மேனேஜ் பண்ணலாம். அப்புறம் குடும்பத்தில் கூட சூழ்நிலை அறிந்து செயல்படணும். குடும்பத்தில் என்ன நடந்துட்டுருக்கு, அதில் நாம் என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாமே சூழ்நிலை அறிந்து செயல்படணும். இல்லைன்னா கண்டிப்பாக பெருத்த நஷ்டம் ஏற்படும். விவசாயத்துறைகளில் கூட பொறுமையாக இருக்கணும். இல்லைன்னா விவசாயத்துறைகளில் பெருத்த நஷ்டம் ஏற்படும். ஸோ விவசாயத்துறைகளில் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அப்புறம் வெளியூர் பயணங்களில் நாளை ஒரு நாள் மாற்றம் ஏற்படும். ஸோ வெளியூர் பயணங்கள் நாளை நாள் கண்டிப்பாக செல்றதா இருந்தால் தாராளமாக செல்லலாம். நீங்கள் செல்லக்கூடிய வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வெளியூர் பயணங்களில் கண்டிப்பாக நாளை நாள் மாற்றம் ஏற்படும், சென்று வாருங்க. அப்புறம் புதிய முதலீடுகள் செய்யறது நாளை ஒரு நாள் தவிர்த்துக்குங்க. இல்லைன்னா புதிய முதலீடுகள் செய்யும் போது அதில் நஷ்டம் ஏற்பட்டாலும் ஏற்படும். அதனால் புதிய முதலீடுகள் செய்வதை தவிர்த்துக்குங்க. மற்றவர்களுடைய செயல்களில் தலையிடாமல் இருக்கணும். மற்றவர்களுடைய செயல்களில் தலையிட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நாளை நாள் நல்லது. மற்றவர்களுடைய செயல்களில் தலையிடாமல் இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் வேலையாட்களிடம் அனுசரித்து செல்லணும். அதுவும் அமைதி ஓண்டி இருக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் நாளை நாள் இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த எச்சரிக்கைக்கேற்ப நாளை நாள் தனுசு ராசிக்காரங்க நடந்துக்குங்க. நாளை நாள் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம், அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட திசை வடக்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா செலவுகள் உண்டாகும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மாற்றங்கள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுசரித்து செல்லும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் இப்படி தான் பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை சொல்லிட்டா சொன்னதற்கேற்ப நாளை நாள் தனுசு ராசிக்காரங்க நடந்து செயல்படுங்க. அடுத்ததா மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை புதன்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு உங்கள் ராசிக்கு ஏற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. வியாபார ரீதியான பயணங்கள் ஏற்படும். ஆசிரியர்களுடைய ஆலோசனை மாற்றத்தை உருவாக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும். புதிய வாகனம் வாங்கணும். ஆரோக்கிய குறித்த சிந்தனை மேம்படும். பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசால் ஆதாயமானது உண்டாகும். தனவரவுகளில் திருப்தி உண்டாகும். ஆர்வம் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. மனதில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தாருடைய ஒத்துழைப்புகள் மேம்படும். விளையாட்டுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். பயணம் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். பத்திர சார்ந்த விஷயங்கள மேன்மை ஏற்படும். நட்பு மேம்படக்கூடிய நாளுங்க.
நெக்ஸ்ட் மிதுன ராசி. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். உறவினர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளணும். முயற்சிக்குண்டான பலன்கள் தாமதமாக கிடைக்கும். வியாபார ரீதியான கொள்முதல்ல சிந்தித்து செயல்படணும். கனிவான பேச்சுக்களால் நன்மதிப்பு உருவாகும். அலுவலக பணிகளில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். காலம் தவறி உணவு உண்பதை தவிர்க்கணும். கீர்த்தி நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. திடீர் செலவுகளால் சேமிப்பு குறையும். சமூக பணிகளில் சில புரிதல் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். தர்ம பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். விதண்டாவாத பேச்சுக்களை தவிர்க்கணும். புதிய முயற்சிகளை விவேகத்தோடு செயல்படணும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். மறதி மறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். சகோதரர்கள் வழியில சிறு சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். பூர்வீக வீட்டினை சீரமைப்பு விரிவுபடுத்தணும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சில வழக்குகளில் தெளிவுகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உடனிருப்பவர்களோட அனுசரித்து செல்லும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். தடங்கல்கள் குறையக்கூடிய நாள். நெக்ஸ்ட் கன்னிராசி. நினைத்த பணிகளை செய்து முடிக்க முடியும். நெருக்கமானவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். புதிய பொறுப்புகள் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். ஆராய்ச்சி பணிகளை முன்னேற்றம் உண்டாகும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். புதுவிதமான தேடல்கள் அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளை ஆர்வம் அதிகரிக்கும். திடன் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. எதிலும் பொறுமையோடு செயல் பண்ணும். வீடு வாகன பராமரிப்பு செலவு உண்டாகும். சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். குழந்தைகள் வழியில அனுசரித்து செல்லணும். வியாபார நிமித்தமான பயணம் மேம்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பேச்சுக்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். அமைதி நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. வெளிப்படையான சில பேச்சுக்களால் அனுகூலம் உண்டாகும். நண்பர்களோடு சிறுதூர பயணங்கள் சென்று வரணும். செயல்களிலிருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். வர்த்தக பணிகளை முன்னேற்றம் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். மனை மீதான கடன் உதவிகள் கிடைக்கும். சுபகாரியங்கள் முன்னின்று நடத்தணும். ஜெயன் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. மனம் விரும்பியபடி செயல்படணும். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். கலகலப்பான சூழலால் மகிழ்ச்சி உண்டாகும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவது சார்ந்த முடிவு உண்டாகும். சுற்றுலா செல்வது தொடர்பான எண்ணம் மேம்படும். கல்வியில மேன்மை ஏற்படும். புதியவர்கள் நட்பு கிடைக்கும். பழைய சிக்கல்கள் குறையும். பெருமை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. சேமிப்பு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். உத்தியோக பணிகளை சில மாற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளணும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லணும். சிக்கல்கள் விலகக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மீன ராசி. மற்றவர்களுடைய செயல்பாடுகளை தலையிடாமல் இருக்கணும். குழந்தைகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளணும். உறவினர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. தொழில் ரீதியான தொடர்புகள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை சாதகமான சூழல் அமையும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை மேம்படும். கலை சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். உதவிகள் நிறைந்த நாளுங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய இந்த புதன்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.